வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞானாசிரியர்களின் மதிநுட்பமும் குருவருளோடு சூக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறை வணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறை வணக்கம் பாடிட அருள்நிதி சிவசங்கரி அம்மா அவர்களும், குரு வணக்கம் பாடிட அருள்நிதி முத்துச்சுடர்கொடி அம்மா அவர்களும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இறைவணக்கம். அழுத்தமெனும் உந்தாற்றல் ஒன்றை கொண்டே அணு முதலாய் அந்த கோடி அனைத்தும் ஆக்கி வழுத்தும் ஓரறிவு முதல் ஐந்தும் ஆறும் வகை வகையாம் உயிரினங்கள் தோற்றுவித்து முழு திறன் உடன் காத்து முடிக்கும் மேலாம் முழு முதல் பொருளே நம் அறிவாயாற்றும். பழுத்த நிலை வரும் வரையில் நீ நான் என்போம். பழுத்த நிலை வரும் வரையில் நீ நான் என்போம். பதமடைந்தோம் பதமடைந்தோம் ஒன்றானோம் பரமானந்தம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வணக்கம். அண்டமதில் உருவெடுத்து அறிவை பெற்று அவ்வறிவு ஒன்று முதல் ஆறதாகி கொண்ட மேலாம் இவ்வுருவில் குறிப்பில்லாமல் கோடானு கோடி எண்ணி அனுபவித்து கண்ட பலன் எனையறிய நினைந்தேன் அப்போ கருத்துணர்த்தி கனல் மூட்டி கருவாம் ஞான குண்டலினி எனும் என் மெய்யுணர்வெழுப்பி குறித்து என்னை அறிவித்த குருவே அன்பே. குண்டலினி எனும் என் மெய்யுணர்வெழுப்பி குறித்து என்னை அறிவித்த குருவே அன்பே. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
குரு வணக்கம். அறிவேதான் தெய்வமென்றார் தாயுமானார். அகத்ததுதான் மெய்ப்பொருள் என்றெடுத்து காட்டி அறிவதனை அறிவித்தார் திருவள்ளுவர். அவ்வறிவை அறிவதற்கு முறைகள் சொன்னார் அறிஞர் திருமூலர். அவ்வறிவில் ஆழ்ந்து ஆனந்த கவியாத்தார் ராமலிங்கர். அறிவில் அறிவாய் நிலைத்தோர் அறம் வகுத்தோர் அதை வாழ்ந்து காட்டினோர் நினைவு கூர்வோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று நமக்காக அருமையான சாந்தி யோகம் நடத்திய அருள்நெறி சிவசங்கரி அம்மா அவர்களை வாழ்த்துவோம். அருள்நெறி சிவசங்கரி அம்மா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்களின் உடல்நலம், பொருள் வளம், மனவளம் மற்றும் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
நன்றி ஐயா. வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஞானக்களஞ்சிய கவி வெறுப்பொழித்தல். விருப்பத்தை ஒழித்துவிட முயல வேண்டாம். வெறுப்பை ஒழித்தால் அதுவே மேன்மை நல்கும். விருப்பமே ஜீவனது இயக்கச் சான்று. வெறுப்பு அறிவின் குறையை விளக்கும் மாடி. விருப்பத்தை ஒழித்து விட்டால் வாழ்வு ஏது? விளைவறிந்து முறையோடு அளவாய்க் கொள்ளும் விருப்பமே வாழ்வை வளமாக்கும் சிற்பி. விருப்பம் அளந்தே விரும்பி வெறுப்பொழிப்பி. நன்றி, வாழ்க வளமுடன்.
Good morning, everyone. Be blessed by the divine. Today's Granary of Wisdom poem, Eliminate Hatred. Maharishi says, I have not used the word annihilation of desires because I worked with the mental activities and had a research for 50 years so far. Then I found out the existence and functions and results of the mind, the consciousness and Almighty. Then I found out that nobody can stop the mind functioning unless nature itself stops. But as it started the machine, nature will stop the machine. Also, why we have to think about stopping the machine instead of using the benefits of the machine. Maharishi says, allow the mind to work. Just we have to streamline the activities. What is desire at all? We have to understand what is a desire. Total consciousness, Almighty, universal being, having the pros and cons inherent in it, started as a fraction, whirling motion wave. The whirling wave is called energy particle. From the totality, the energy particle has taken a small portion, even though it is small, has all the qualities of the totality. Therefore, it starts expanding itself to become one with the totality. Because it was conditioned or separated, so conscious, which is a fraction in the particle, started expanding to reach its goal. The same after coming to the living being, it became a desire. The desire, what we have, what I have, is really the consciousness is expanding to reach its totality. That is the desire.
Desire is natural for every human being. Why do we try to avoid a desire if we know how to fulfill it in a right way? Find the reason for the desire and fulfill it when a favorable situation allows. Analyze the outcome, then the desire never arises again. Desire is really the urge of consciousness to reach its own totality, the great potent. On the way, we are stagnant on the material, always when it gets it and asks more and more and never gets satisfaction. Why? That is not the thing wanted by consciousness. Instead, it searches or aims to achieve the goal, full perfection, that's the desire. When the totality is separated, conditioned or cornered as a small living being, it takes the force as ego. And ego has two psychic modes. Aggression goes with power and possessiveness goes with the property, materialistic desires. So the two psychic modes jointly become wonderful couple and they produce six unwanted children, which are greed, anger, miserliness, immoral sexual passion, vanity, vengeance. These six children are always mischievous. Whatever a man does with these emotional moods of these temperaments never give good results. Sometimes it gives pleasure, but later on becomes painful. Even though one is enjoying one pleasure, it affects others' enjoyment. When a man commits any action under any of these six temperamental modes, it always becomes sinful actions and sinful imprints and pains and miseries. So we have to understand how to respond. Maneuver of six temperaments is a process. Can we avoid all these six temperaments? No, we cannot. Suppose if we are hungry and we want to eat food, it is a desire. Can we decide not to eat food at all? But we have to allow the desire to come, work with it and fulfill it. Whatever we desire, we have to achieve experience and take the decisions. Otherwise, if we have a desire and leave it without experience, it will become a burden. How many desires we have left without fulfilled, accumulating desires without fulfillment. All such desires are making us worthless. Mind becomes weak. Always have a great hole in the pot and exhaust everything. Whatever we desire, we have to fulfill it and have to get satisfaction. Can we fulfill all the desires that come to mind? If we want to have peace of mind, we have to always have satisfaction, fulfillment of the desire. If we maintain the desire in such a way, moralizing the desire, it means there is a force. We allow the thought or the desire to act, but keenly observe not to result in pain to us or others, in present or in the future, to the body and mind. In such a way, we are maneuvering our own desires. Thank you all for the opportunity. Be blessed by the divine.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஞானக்களஞ்சியம் கவி 1561, வெறுப்பு ஒழித்தல். 1968ஆம் ஆண்டு சுவாமிஜியால் எழுதப்பட்டது. விருப்பத்தை ஒழித்துவிட முயல வேண்டாம். வெறுப்பை ஒழித்தால் அதுவே மேன்மை நல்கும். விருப்பமே சீவனது இயக்கச் சான்று. வெறுப்பு அறிவின் குறையை விளக்கும் ஆடி. விருப்பத்தை ஒழித்துவிட்டால் வாழ்வு ஏது? விளைவறிந்து முறையோடு அளவாய் கொள்ளும் விருப்பமே வாழ்வை வளமாக்கும் சிற்பி. விருப்பம் அளந்தே விரும்பி வெறுப்பு ஒழிப்பீர். விருப்பத்தை ஒழித்துவிட முயல வேண்டாம். உலக வாழ்வில் பொருள், மக்கள், புகழ், செல்வாக்கு, பால் என்ற ஐவகை பற்று ஏற்படுவது இயல்பே என்பார் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி. செல்வத்தை ஈட்டலாம், பொருட்களை துய்க்கலாம், உலகியல் வாழ்க்கை நடத்தலாம். ஆனால் அதில் எல்லாம் மனம் ஒட்டி கொள்ளாத நிலை வேண்டும். இன்பங்களை கெடுத்து கொள்ளாது இருக்க வேண்டும். இயன்றவரை பிறருக்கு சேவை செய்து கொண்டே இருக்கணும். அதற்கு பொருட்களின் துய்ப்பு இல்லாமல் முடியாது. அந்த நிலையில் ஆசை வரத்தான் செய்யும். இங்கே நம் குரு குறிப்பிடும் இரண்டு உதாரணங்களை கருத்தில் கொள்வோம். தூங்கும்போது தலையணை வேண்டும். அதற்காக எந்நேரமும் அதனை தலையில் கட்டிக்கொண்டு இருப்பதில்லையே. நீரில் குளிப்பது அவசியம்தான். அதற்காக நீரில் மூழ்கி விடாமலும் காத்து கொள்ள வேண்டும். அடுத்து கவியில் வெறுப்பை ஒழித்தால் அதுவே மேன்மை நல்கும். வெறுப்பு உண்டாகும் சூழல் எது? பிறரிடமிருந்து எதையேனும் எதிர்பார்த்து இருக்கும் சூழலில் கிடைக்கவில்லை என்ற நிலை, ஏமாற்றம், அதனால் கோபம், அதுவே தொடர்ந்து பல காலம் நீடித்தால் வெறுப்பு, வஞ்சம். மேலும் பிறர் சிறப்புடன் வளமுடன் வாழும் நிலை கண்டு பொறுக்க முடியாத மனநிலை, பொறாமை, அதுவே நீடிக்க அவர் மேல் வெறுப்பு. ஆக இந்த நிலையை ஒழித்தாலே மேன்மை என்கிறார் அருள் தந்தை.
எல்லையற்ற அருட்பேராற்றலின் ஒரு பகுதியே ஒவ்வொரு மனிதரும் என்ற உண்மையினை உணர்ந்து அதனை மறவாமல் இருக்க பழகிக்கணும். பேராற்றலை மறவாத விழிப்போடு உலக வாழ்க்கை நடத்தும் போது பற்றி நிற்பதிலும் பற்றின்மை என்ற தகைமை மனிதனுக்கு உண்டாகிறது. புலன் மயக்கில் குறுகி நிற்பதால் உயிரின் பெருமையையும் பேராற்றலும் மறந்து பிறர் பொருட்கள் கவர்ச்சியில் சிக்குண்டு மயக்க நிலையில் உயிரடையும் மனோநிலையே பேராசை, சினம், கடும் பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம் எனும் அருகுணங்கள். இந்த மயக்க நிலையில் இருந்து விடுபட ஒன்றி ஒன்றி நின்று அறிவை பழக்க உறுதி, நுட்பம், சக்தி இவை அதிகமாகும். நமது அகத்தவ பயிற்சி முறை. அடுத்து தவ இறுதியில் வாழ்த்துகிறோமே. இன்னல் புரிவோர், எதிரிகளாக இருப்போர் எவரேனும் இருந்தால் இந்த நிலைகளில் வெறுப்பை ஒழித்து மேன்மை நிலை எய்தலாம். அடுத்து விருப்பமே சீவனது இயக்கச் சான்று. பசி எடுக்கிறது, குளிர்காலங்களில் குளிர்கிறது, இவற்றை தணிக்க எழும் எண்ணம் விருப்பம்தானே. உடற்கழிவுகளை நீக்க எழும் எண்ணம், பிறவி பெருங்கடல் நீந்துதல் என்ற லட்சியம், இவை சீவனின் இயக்கச் சான்றுகள். இந்த உணர்வுகளை காலத்தோடும் அளவோடும் தக்க பொருட்களையும் வசதிகளையும் கொண்டு நிறைவு செய்து கொண்டே இருக்க வேண்டும். இதனால் மிஞ்சுவது அமைதியும் இனிமையும் தானே. அமைதியே அறிவு ஆராய்ச்சிக்கும் உயர்வுக்கும் உகந்தது. மாறாக வெறுப்பு அறிவின் குறையை விளக்கும் கண்ணாடி. விருப்பத்தை ஒழித்துவிட்டால் வாழ்வு ஏது? விளைவறிந்து முறையோடு அளவாய் கொள்ளும் விருப்பமே வாழ்வை வளமாக்கும் சிற்பி. இதற்கான விளக்கம்: தேவையின் பேரில் எழுந்த ஆசையெனில் தேவை நிறைவேறிய பின் நின்றுவிட வேண்டும். மேலும் தக்க காரணத்தால் ஏற்பட்ட விருப்பமே ஆனாலும் அவ்வாசையை நிறைவு செய்யும் முயற்சியில் தனக்கோ பிறருக்கோ துன்பம் தோன்றுமானால் தவிர்த்துத்தான் ஆக வேண்டும். விருப்பம் நிறைவேறிய பின் தீய விளைவுகளை தருமே ஆனாலும் அவ்வாசைகளையும் கட்டுப்படுத்தித்தான் ஆக வேண்டும். இறுதியாக விருப்பம் அளந்தே விரும்பி வெறுப்பொழிப்பீர். நாம் வாழும்போதே வாழ்வு நலமாக, அமைதியாக, மகிழ்ச்சியாக, மேன்மையோடு அமைய வேண்டும். அதற்கு ஒவ்வொரு அனுபோகத்திலும் எல்லை கட்டி கொள்ள வேண்டும், அளவு இட்டு கொள்ள வேண்டும். அளவுக்கு அதிகமாக ஈடுபட்டால் உடல் வலுவிழந்து போகிறது. உடல் கெட்டால் மனம் கெடும். மனம் கெட்டால் தீய சிந்தனைகள், தீய எண்ணங்கள், தீய செயல்கள். விளைவு 6 தீய குணங்கள். ஆக இந்த மனதிற்கு பயிற்சி வேண்டும். உயிர் புலன்கள் மூலம் படர்க்கை நிலையில் மனமாக இருக்கிறது. மனதை குண்டலினியில் ஆகினை சக்கரத்தில் ஒடுக்கி பழக்க ஐயுணர்வோடு மெய்யுணர்வு வரும். அப்போது தேவை, பழக்கம், சூழ்நிலை உந்துதலால் மனம் புலன் வழி வாழும் மயக்க நிலையிலிருந்து விடுபட்டு அறிவின் தெளிவோடு வாழ்வின் பயன் உணர்ந்து அறிவின் விழிப்பு விளைவை கணித்து திட்டமிட்டு வெறுப்பொழித்து வாழும் நிலைக்கு மனிதனை உயர்த்தும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய ஞானக்களஞ்சிய கவிக்கு இசை வடிவமும் ஆங்கில விளக்கமும் வழங்கிய ஞானாசிரியர் அருள்நிதி சங்கரி செந்தில் அம்மா அவர்களும், தமிழிலே விளக்கம் வழங்கிய ஞானாசிரியர் அருள்நிதி வித்யா பாலமுருகன் அம்மா அவர்களும், அவர்களதும் அன்பு குடும்பத்தினரும் அருட்பேராற்றல் கருணையினாலே உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம் இது. வேதாத்திரிய பாடல் பாட அருள்நிதி கார்த்திகேயன் நாகேந்திரன் ஐயா அவர்களும், பிரம்மஞான கவி பாட அருள்நிதி ஸ்ரீராம் ஜெயபிரகாஷ் ஐயா அவர்களும், உலக நல வாழ்த்து பாட அருள்நிதி பிரதீப் துரை ஐயா அவர்களும்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளம். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நிலவுலகு கோராட்சி, சீர் செய்த பண்பாடு சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண்மதிப்பு தெய்வ நீதி வழிவாழ்தல்.
தேர் திருவிழா தவிர்த்தல் சிறுவர்கட்கே விளையாட்டு. செயல் விளைவு உணர்கல்வி சீர்காந்த நிலை விளக்கம். பார் முழுதும் உணவு நீர் பொதுவாக்கல். பல மதங்கள் பல கடவுள் பழக்கம் ஒழித்து உண்மை ஒன்றை தேர்ந்திடுதல்.
வாழ்க வளமுடன். பிரம்மஞான கவி. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்மின்னாம். இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்மின்னாம். நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல், நெருக்குகின்ற உரசல், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம். நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம். மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை, தன் மாத்திரைகள் ஐவகை. மலைக்காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். மலைக்காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். முறையாய காந்தகலை மனமாம் உயிர் உடல்களில், மனமாம் உயிர் உடல்களில் மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம். மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம். மா பிரம்ம ஞானமாம்.
உலக வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பலர் தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை கலகங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்குமை ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்திலே கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழி நடத்தியோர், நற்சிந்தனைகள் வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களது அன்பு குடும்பம், அவரது உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருட்தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவ நிகழ்வு மகிழ்வோடும் நிகழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது. இறையருளும் குருவருளும் நம் அனைவரையும் எப்போதும் சூழ்ந்திருந்து இந்த இறைநிலை உணர் பயணத்திலே நம்மை சிறந்த முறையிலே வழிநடத்தட்டும் என்று அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.